திருக்கோவிலூரையும்அரகண்டநல்லூரையும் இணைக்கும்தரைப்பாலம்பழுதுபுதியமேம்பாலம் அமைக்கப்பட வேண்டும் என மக்கள் கோரிக்கை. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தென்பெண்ணை ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கின் காரணமாக தரைப்பாலத்தில் சில பகுதிகளில் உடைப்பு ஏற்பட்டது. இதனால் வாகனங்கள் செல்ல முடியாத நிலை ஏற்பட்டது. பொதுமக்கள் திருக்கோவிலூர் மேம்பாலத்தை பயன்படுத்தினார்கள். இந்த தரைப்பாலம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்திற்கு செல்லும் விவசாயிகள், பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள், பாதசாரிகளுக்கு மிகுந்த பயனுள்ளதாக இருந்து வருகிறது. எனவே முதற்கட்டமாக இருசக்கர வாகனத்தில் செல்பவர்கள், பாதசாரிகள் செல்வதற்கு வசதியாக தற்காலிகமாக தரைப்பாலத்தை நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் தடுப்பு கட்டைகள் அமைத்து பொதுமக்கள் உபயோகத்திற்கு அனுமதித்தனர். ஆனால் தற்போது தடுப்புகள் அகற்றப்பட்டு கனரக வாகனங்கள் உள்ளிட்டவை பழுதடைந்த பாலத்தின் வழியாக செல்வதால் பாலம் பலம் இழந்து பல பகுதிகளில் மெகா சைஸ் பிளவுகளால் பாதிக்கப்பட்டுள்ளது. எந்நேரமும் விபத்துகள் ஏற்படலாம் என்கின்ற அபாய நிலையும் உள்ளது. எனவே விபத்துகள் ஏற்படும் முன் திருக்கோவிலூர் அரகண்டநல்லூரை இணைப்பதற்கு புதிய மேம்பாலம் அமைக்கும் பணிகளை அதிகாரிகள் மேற்கொள்ள வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.